ஆத்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ayodhyaவின் ராம் லல்லாவின் திருவிழா பற்றி தான். அதானது கட சரியாக ஒரு ஆண்டிற்கு முன்பு ayodhyaவில் ராம் லல்லாவின் பிராண பிரதிஷ்டையினை உலகளாவிய மிகப்பெரிய கொண்டாட்டமாக நாம் அனைவரும் ஆனந்தமாக கொண்டாடினோம். இன்று இப்போது சரியாக ஒரு வருடம் நிறைவு பெறும் நிலையில் ஜனவரி பதினொன்றாம் தேதி துவங்குகின்ற மூன்று நாள் திருவிழா உலகம் முழுவதும் அறியும்படி இந்தியாவில் மிகப்பெரிய திருவிழாவாக கோலாகலமாக கொண்டாட காத்திருக்கிறது. இதில் மிக சிறப்பாக சொல்லப்படுவதில் ஒரு நிகழ்வு என்னவென்றால், முஸ்லிம் பெண்மணிகள் ayodhyaவிலிருந்து காசிக்கு தீபம் எடுத்துச் சென்று இங்கு ஆராதனை நடக்கும்போது அங்கு தீபம் ஏற்றி வணங்குவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த பிராண பிரதிஷ்டையின் போதும் இதை செய்தார்கள் என்பதும் இப்போதும் அதை தொடர்கிறார்கள் என்பதும் மிக சந்தோஷமான செய்தியாகவும் சொல்கிறார்கள். அதோடு உலகளாவிய பலரும் இந்த திருவிழாவிற்காக அழைக்கப்பட்டிருக்கும் போது அவர்கள் அனைவரும் நேரடியாக வந்து ayodhyaவில் ராம்லல்லாவின் திருவிழா கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளும் போது பாரதத்தின் சாதாரண மக்கள் அனைவரும் மனதளவிலும் காட்சி அளவிலும் இதோடு கலந்து அதை காணும் பாக்கியம் அமைப்பதற்காக தேர்தல் பூத் அமைக்கும் தொகுதியின் அடிப்படையில் அனைவருக்கும் மிகப்பெரிய திரை அமைத்து அதை காணும் வாய்ப்பை வழங்குவதற்காக விழா அமைப்பாளர்கள் நடவடிக்கை எடுப்பதாக சொல்கிறார்கள். இதற்காக பாரதம் முழுவதும் பல ஆயிரக்கணக்கான திரை அமைப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்வதாகவும் சொல்கிறார்கள். எனவே அனைவரும் தாங்கள் தேர்தல் பூத்து இருந்த பகுதிகளில் பார்த்தீர்களானால் அங்கெல்லாம் இந்த திரைகள் அமைக்கப்பட்டிருக்கும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். கண்குளிரக் கண்டு ராம்லல்லாவின் சம்பிரதாயங்களிலும் ஆராதனைகளிலும் நீங்களும் மனதளவிலும் காட்சி அளவிலும் ஒன்றிவிடலாம் என்பதையும் மறந்து விடாதீர்கள். மட்டுமல்ல, ayodhyaவில் ஆயிரக்கணக்கான அன்பர்களுக்கு எப்போதும் அன்னதானம் இந்த மூன்று நாட்களும் வழங்கப்படும் என்றும் சொல்கிறார்கள். ஹிந்து சந்திர கலண்டர்படி ராமன் பிறந்த நாளான ராம நவமி என்று மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சூரிய ஒளி ராம நவமி, அதானது ராம்லல்லாவின் நெற்றியில் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டர் வட்டத்துடன் திலகமாக விழும் என்பதும் கண்கொள்ளா காட்சியாக அமையும்.
போது அவர்கள் அனைவரும்
இது கடந்த வருடமும் நடந்தது என்பதும் இந்த வருடமும் நடக்கும். ஆனால் இந்த திருவிழாவின் போது அதற்கான ஏற்பாடுகள் நடக்குமா என்பது சந்தேகமாக இருக்கிறது. ஆக ராம்லல்லாவின் திருவிழாவிலும் ஆராதனைகளிலும் கொண்டாட்டங்களிலும் அனைவரும் மனதளவிலும் காட்சியளவிலும் பங்கு கொள்ள அரிய வாய்ப்பாக இதை சொல்கிறார்கள்.
வாய்ப்பை வழங்குவதற்காக விழா அமைப்பாளர்கள் நடவடிக்கை எடுப்பதாக சொல்கிறார்கள். இதற்காக பாரதம் முழு
எனவே உங்கள் திரைகளில் மிகப்பெரிய திரைகளுக்கும் காணும் பாக்கியம் கிடைக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு உங்களுக்கு அறிவிக்கிறோம். அனைவருக்கும் ஸ்ரீ பரமாத்மாவான நாராயணனின் அவதாரமான ஸ்ரீராமச்சந்திரனின் ஆசிர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க பூத்தளவில் அமைக்கப்படுவதால் எல்லோரையும் Shathriya Dharma வாழ்த்துகிறது.
உங்கள் திரைகளில்
மிக